எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். வீட்டில் வந்து என்ன பிரச்சனைனாலும் இந்த ஒரு ரெமெடி வந்து உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். அதாவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனையா இல்லை மனப்பிரச்சனை இல்லை திருமணம் இல்லை வேலை இல்லை குழந்தை பாக்கியம், என்ன பிரச்சனையாக உங்கள் வீட்டில் வந்து இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் தான் இது. இதை வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே பண்ணலாம். இது ஒரு தாந்திரீக பரிகாரம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இதுக்கு ஒரு கண்ணாடி கிளாஸ் தான் வச்சுக்கணும். கண்ணாடி கிளாஸில் தான் வைக்கணும். கண்ணாடி கிளாஸில் நல்ல சுத்தமான தண்ணியை வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அந்த பேப்பரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, நன்றி அப்படின்னு எழுதிக்கோங்க. என்ன வேணுமோ எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதிட்டு கல் உப்பு எடுத்து கொஞ்சம் போட்டுக்கோங்க அந்த கிளாஸில் தண்ணியில். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம இது எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா மடித்து நாலாக மடித்து வந்து அந்த கிளாஸுக்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு இதில் வந்து நம்ம வந்து இன்னொரு பொருள், முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா தூள் பண்ணி அந்த கிளாஸில் போட்டுடணும். அந்த கிளாஸில் போட்டுட்டு அதை என்ன பண்ணணும், ஒரு என்ன கிழமை வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த ரெமெடிக்கு வந்து கால நேரம்லாம் கிடையாது. எந்த நாள்னாலும் செய்யலாம், எந்த கிழமையும் செய்யலாம், என்ன நேரம்னாலும் செய்யலாம். இந்த பச்சை கற்பூர பொடியை போட்டுட்டு இதை நீங்கள் எந்த இடத்துல வைக்க போகிறீங்கன்றது தான் முக்கியம். அந்த இடத்துல கொண்டு போய் வைங்க. வீட்டில் வந்து ஈசானிய மூலை வட வடகிழக்கு மூலையில் வந்து நீங்கள் வச்சிடணும். அந்த மூலையில் நீங்கள் அந்த மூலையில் வந்து கீழே வச்சிங்கன்னா குழந்தைகள் இருந்தால் பார்த்துக்கோங்க கொட்டாமல். இல்லை பாதுகாப்பான இடத்த ஈசானிய மூலையில் நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் அந்த இடத்துலையே வச்சுடுங்க. இது இப்போ நீங்கள் ஒரு வாரம் கழித்து நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் ஒரு வாரம் கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் அதே மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டே வாங்க. ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நீங்கள் எழுதியிருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஈசான மூலையில் வந்து வைக்கும்போது உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அந்த இடத்துல ஒரு நல்ல பவர், நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்குது. அதில் போட்டிருக்க மஞ்சள், உப்பு, பச்சை கற்பூரம் இவைகள்லாம் வந்து ஒரு தெய்வீக தன்மையான பொருட்கள். இது வந்து தெய்வீக சக்தியை வந்து அந்த இடத்துல இழுத்து நீங்கள் அந்த பேப்பரில் என்ன எழுதி வச்சுருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடத்தி காட்டிடும், கண்டிப்பாக நடத்தும். நீங்கள் அதை வந்து கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் என்ன எழு வேண்டி எழுதி போட்டிருக்கீங்களோ அது கண்டிப்பாக ஒரு வாரத்திற்குள்ளேயோ ஒரு மாதத்துக்குள்ளேயோ இல்லை உங்களுக்கு என்ன உங்களுக்கு எப்போ கிடைக்கணுமோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். அது கண்டிப்பாக நடக்கும். இந்த பரிகாரம் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் தான். உங்களுக்கு ஆகர்ஷண சக்தி அங்கே அந்த இடத்துல இருந்து நிறைய இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வந்து பன்மடங்காக பெருகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.